ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. 16/2/2024 வெள்ளிக்கிழமை மாசி 4 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. அலுவலகத்தில் பொறுப்புகள் மேம்படும். கணுங்காலில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். தோற்ற பொலிவு பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி பொறுப்புகள் மேம்படும். பரணி அலைச்சல்கள் ஏற்படும். கிருத்திகை உழைப்பு அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நிறைவேறும். பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வாகனத்தில் பொறுமை வேண்டும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை குறைத்து கொள்ளவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் சகிப்புத்தன்மையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை அலைச்சல்கள் உண்டாகும். ரோகிணி பொறுமை வேண்டும். மிருகசிரீட்சம் சோர்வுகள் உண்டாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகள் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். உயர் அதிகாரிகளுடன் நட்பு மேம்படும். சமூக பணிகளில் மேன்மை உண்டாகும். அசதி குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். மிருகசிரீட்சம் கவலைகள் குறையும். திருவாதிரை மதிப்பு மேம்படும். புனர்பூசம் மேன்மை உண்டாகும். கடகராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். முடிவுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். அலுவலகத்தில் மதிப்பு மேம்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். பொறுப்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். புனர்பூசம் அனுபவம் வெளிப்படும். பூசம் அனுசரித்து செல்லவும். ஆயில்யம் குழப்பங்கள் விலகும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். தன வரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். இழுபறியாக இருந்து வந்த சில வேலைகள் எளிதில் முடிவடையும். எதிர்பார்த்த சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உறவினர்களின் வருகையால் சில மாற்றங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் மறையும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் வருத்தங்கள் நீங்கும். பூரம் மகிழ்ச்சியான நாள். உத்திரம் போட்டிகள் மறையும். கன்னிராசி அன்பர்களுக்கு மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்க்கவும். புதிய முடிவுகளில் விவேகம் வேண்டும். நெருக்கமானவர்களால் சில நெருக்கடிகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் உருவாகும். உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். வாடிக்கையாளர்கள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். உத்திரம் விவேகம் வேண்டும். ஹஸ்தம் ஏற்ற இறக்கமான நாள். சித்திரை புரிதல்கள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணைவரின் வழியில் மகிழ்ச்சியான சூழல்கள் உருவாகும். நண்பர்களின் வருகை உண்டாகும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் சில வாய்ப்புகள் கிடைக்கும். சுப காரிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். சித்திரை மகிழ்ச்சியான நாள். சுவாதி ஆரோக்கியம் மேம்படும். விசாகம் தடைகள் விலகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மேம்படும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் சாதகமாகும். பணிபுரியும் இடத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். கால்நடைகள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். சவாலான பணிகளை எளிதில் செய்து முடிப்பீர்கள். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் மதிப்பு மேம்படும். அனுஷம் ஒப்பந்தங்கள் சாதகமாகும். கேட்டை ஈர்ப்பு அதிகரிக்கும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். உயர்கல்வியில் தெளிவு ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றமான அனுபவம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுமை வேண்டும். மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். கலைத்துறைகளில் ஆர்வம் ஏற்படும். முயற்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் தெளிவு ஏற்படும். பூராடம் சிக்கனமாக செயல்படுவீர்கள். உத்ராடம் ஆர்வம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு நினைத்த பணிகளில் காலதாமதங்கள் உருவாகும். உறவுகளின் வழியில் அனுசரித்து செல்லவும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள் மீண்டும் கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல்கள் உருவாகும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்ராடம் அனுசரித்து செல்லவும். திருவோணம் ஆதாயம் உண்டாகும். அவிட்டம் பொறுப்பு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். வியாபாரத்தில் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அவிட்டம் ஒத்துழைப்பு கிடைக்கும். சதயம் பிரச்சனைகள் குறையும். பூரட்டாதி வெற்றிகரமான நாள். மீனராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல்கள் உருவாகும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உருவாகும். திறமைகள் வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி கவலைகள் மறையும். உத்திரட்டாதி உதவிகள் சாதகமாக அமையும். ரேவதி மாற்றங்கள் உருவாகும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.